நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். முன்னதாக கடந்த பதிவுகளின் வாயிலாக நாம் எதிர்பார்த்து இருந்ததைப் போலவே தற்பொழுது தமிழகத்தினுடைய உட்பகுதிகளின் சில இடங்களில் சிறு சிறு மழை மேகங்கள் வலுவாக பதிவாக தொடங்கி இருக்கின்றன. இது ஒரு தொடக்க நிலை மட்டுமே. இனி வரக்கூடிய சில மணி நேரங்களில் இன்று பல்வேறு இடங்களிலும் இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழையானது பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் இருக்கிறது. தற்பொழுது கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகில கூட மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்மால் தெள்ளத் தெளிவாக செயற்கைக்கோள் படங்களின் வாயிலாக காண இயலுகிறது. இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னா பிற்பகல் இரண்டு இருபது மணி ஆகிறது. சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் படத்துல சிதம்பரம் சேத்தியாத்தோப்பு இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில புவனகிரி சுற்று வட்டார பகுதிகளில் சிதம்பரத்திற்கு மிக நெருக்கத்துல சிதம்பரம் காட்டு மன்னார் கோயில் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல இடங்கள்ல மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. நீங்க யாராவது சிதம்பரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் வசித்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கிற பட்சத்துல உங்களது பகுதியின் நிலவரத்தை மறக்காம எங்க கூட நீங்க கருத்துரை பகுதியில பகிர்ந்து கொள்ளுங்க. அதே போல சிதம்பரம் பரங்கிப்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழைக்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் நிலவி வருகின்றன. நீங்க சிதம்பரம் சீர்காழி இடைப்பட்டு இருக்கக்கூடிய இடத்துல இருந்தீங்கனாலும் உங்க பகுதியின் நிலவரத்தை எங்க கூட பகிர்ந்து கொள்ளலாம். கொள்ளிடம் சுற்று வட்டார பகுதிகளிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புறேன். நீங்க நீங்க தான் சொல்லணும் உங்க பகுதியின் நிலவரத்தை. இப்ப கடலூர் மாவட்டத்துல இந்த இடங்கள்ல மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இவை போக சேலம் மாவட்ட கிழக்கு பகுதியான ஆத்தூர் சுற்று வட்டார பகுதிகள், ஆத்தூர் கங்கவல்லி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் அநேக இடங்கள், அதே போல ஆத்தூர் கீரிப்பட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், இவை தவிர்த்து ஏத்தாப்பூர் மற்றும் ஆத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழை மேகங்கள் தென்பட்டு வருகிறது. வாழப்பாடி சுற்று வட்டார பகுதிகள், உலிபுரம் அருகில, செந்தாரப்பட்டிக்கு வடக்கே இருக்கக்கூடிய பல இடங்கள்ல, அதே போல அரகலூர்ல, வீரகனூர்ல அங்கெல்லாம் கூட மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. நீங்க யாராவது சின்ன சேலம் மற்றும் சேலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில வசித்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கிற பட்சத்துல உங்களது பகுதியின் நிலவரத்தை எங்க கூட பகிர்ந்து கொள்ளுங்க. திருச்சி மாவட்ட வடக்கு பகுதி, இந்த பகுதியை நம்ம நேற்றைய காணொலியிலேயே எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். நேற்று என்னமோ பார்த்தீங்கன்னா வட தமிழகத்துல அதற்கு முந்தின நாள் ஓரளவிற்கு நல்ல மழை பதிவாகி இருந்ததுனால நம்மளால பெரிய அளவுல நேற்று ஒரு மழை மேகங்கள் திரள்வை வந்து பார்க்க முடியல. இன்று அப்படி இருக்க போவது கிடையாது. வட தமிழகத்திற்கு அடுத்த இருபத்தி நாலு மணி நேரம் என்பது நிச்சயமாக பலன் வழங்கக்கூடிய ஒரு இருபத்தி நாலு மணி நேரமாக இருக்கும், பலன் வழங்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பலாம். துறையூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. துறையூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய சில இடங்கள்ல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா செங்காட்டுப்பட்டி மற்றும் துறையூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள்னு எடுத்துக்கொள்ளுங்க. நீங்க அந்த இடத்துல இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளலாம். ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகள் டிஃபால்ட்டாக அந்த பகுதிகளுக்கு எப்போவுமே பாசிபிலிட்டி இருக்குது. அந்தியூருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இடங்கள், அந்தியூர் மற்றும் கருங் கருங்கலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், மேட்டூருக்கு நெருக்கத்தில் அந்தியூர் மேட்டூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்களில், பூலாம்பட்டி சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. சத்தியமங்கலத்திற்கு வடக்கே இருக்கக்கூடிய அந்த மலைப்பாங்கான இடங்களிலும் மழை மேகங்கள் திரளாக உக்கிரமாகவே பதிவாகி வருகிறது. நிச்சயமாக சில இடங்களில் கனத்த மழை பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். நீங்கள் யாராவது அந்தியூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய அந்த மலைப்பாங்கான இடங்களில், மேட்டூருக்கு மேற்கே இருக்கக்கூடிய அந்த ஈரோடு மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளில் வசித்து கொண்டிருக்கக்கூடிய தோழர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்களது பகுதியின் நிலவரத்தையும் எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். உதகமண்டலம் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் திரளாக காணப்படுகிறது. கொடைக்கானல் திண்டுக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அந்த மலை பாதையிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. அதே போல் கொடைக்கானல் மற்றும் குமாரலிங்கம் இதற்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், பழனி கொடைக்கானல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலை இருக்கு இல்லையா, அதற்கு அப்படியே மேற்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அதே போல் ராஜபாளையத்திற்கு மேற்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் அந்த மழைப்பாங்கான இடங்களில் மேகமலை அருகில் நம்ம சிம்பிளாக சொல்லிடலாம், அங்கெல்லாம் மழை மேகங்கள் திரள தொடங்கி இருக்கிறது. ஸோ இப்படி தான் வந்து தமிழகத்தில் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தெற்கு கர்நாடக மாநில பகுதிகளில் மழையானது தீவிரமடைய தொடங்கும். அதனால் பெங்களூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. இப்போ தான் லேசாக அந்த சன்னப்பட்னா அருகில் அது வந்து ஃபார்ம் ஆக தொடங்கி இருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ராம்நகரா, சன்னப்பட்னா அங்கெல்லாம் கூட அது வந்து மழை பொழிவை ஏற்படுத்திவிடும். அதன் பின்னர் அது பெங்களூர் மாநகரினுடைய பல்வேறு இடங்களிலும் மழைப்பொழிவை ஏற்படுத்தலாம். அதன் பிறகு நம்முடைய வடமேற்கு உள் மாவட்ட பகுதிகளுக்கும் அது மழையை ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் இருக்குது. மாதிரி இப்போ கொஞ்சம் பயங்கரமாக தான் காட்டுது. அதாவது ரொம்ப பெரிய அளவில் மழை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அது வந்து காட்டுது. குறிப்பாக வடகடலோர மாவட்டங்களை கூட மென்ஷன் பண்ணி காட்டுது. பட் நம்ம அதை முழுசாக கன்சிடர் பண்ண முடியாது. எல்லா கடலோர பகுதிகளிலும் மழை பதிவாக வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரிலாம் நம்மளால வந்து சொல்ல முடியாது. பட் நான் சொல்ல வர்றது தான், இன்றைக்கும் தெற்கு கர்நாடக மாநில பகுதிகளுக்கு மழை வாய்ப்பு இருக்குது. சேலம் மாவட்டத்தில் இருக்குது. கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதிகளுக்கு மழைக்கான சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் இருக்குது. தருமபுரி மாவட்டத்தில் மழை வாய்ப்பு இருக்குது. ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகள், திருப்பூர் மாவட்ட வடக்கு பகுதிகளின் சில இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். நீலகிரி மாவட்ட கிழக்கு பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். நீலகிரி மாவட்ட மேற்கு பகுதிகளுக்கும் மழை சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம தேனி மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். திண்டுக்கல் மாவட்ட பகுதிகளில், மதுரை மாவட்ட பகுதிகளில், சிவகங்கை மாவட்ட பகுதிகளில், விருதுநகர் மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. பட் அதிகமாக இன்றைக்கி எப்படி இருக்கும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஏன்னா நேற்றைய தினம் வந்து தென் மாவட்டங்களில் ஓரளவிற்கு மழையானது பதிவாக இருக்கிறது. ஏன்னா சிவகங்கை நகர பகுதிகளிலேயே தொண்ணூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாக இருப்பதாக தான் நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. ஸோ அந்த மாதிரியான மழையெல்லாம் அங்கே வந்து பதிவாகி இருக்கிறதுனால நம்ம வந்து இன்றைக்கி வட மாவட்டங்களை அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணுறோம். இன்றைக்கி வட மாவட்டங்களை வந்து கண்டிப்பாக மழை வந்து மோசம் பண்ணாது அப்படிங்கிறது தான் நம்முடைய எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. வெப்பச்சலன மழை வந்து இப்படி தான், ஒரு நாள் அதிக பாசிபிலிட்டி இருந்து அந்த இடத்துல மழை பதிவாகலைன்னா அதுக்கு அடுத்த நாள் அந்த இடங்களுக்கான மழை சாத்தியக்கூறுகள் என்பது அதிகரிக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ அந்த வகையில் கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டம், பெங்களூர் மாநகரினுடைய புறநகர் பகுதிகள், திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகள், திருவண்ணாமலை மாவட்ட பகுதிகள், ஊத்தாங்கரை திருவண்ணாமலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் சில இடங்கள், காரிமங்கலம் மாதிரியான இடங்கள், தருமபுரி கிருஷ்ணகிரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், ஓசூர் கிருஷ்ணகிரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள், கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். ஆல்ரெடி சின்ன சேலம் சேலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில் ஆத்தூர் உட்பட பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டு இருக்கிறது. அதனால கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கும் மழை வாய்ப்பு இருக்கு. உளுந்தூர்பேட்டைக்கு அருகாமையில் கூட திடீர்னு மழை பதிவானாலும் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. கடலூர் மாவட்டத்தில் ஆல்ரெடி சிதம்பரம் அருகில் மழை மேகங்கள் இருக்குது. கடலூர் மாவட்ட உட்பகுதிகளிலும் மழையை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸ்ரீமுஷ்ணம் மாதிரியான இடங்கள், நெய்வேலி நெய்வேலி அருகில் சில இடங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கிறோம். அரியலூர் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் மற்றும் நெய்வேலி இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில், விருத்தாச்சலம் காட்டுமன்னார் கோயில் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் ஏதேனும் இடங்களில் திடீரென மழை பதிவானதென்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. நாமக்கல் மாவட்டத்திலும் மழையானது பதிவாகலாம். திருப்பூர் மாவட்டத்தில் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன், திரும்ப திரும்ப சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. ஏன்னா ஒரு முறை சொல்லிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம திரும்பவும் நம்ம பதிவு பண்ணும்போது அதே பேரையே சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுறோம். பட் அப்படி இருந்தாலும் நம்ம வடமேற்கு உள் மாவட்டங்களை ரெண்டு மூணு தடவை மென்ஷன் பண்ணிடுவோம். ஏன்னா இந்த காலகட்டம் வடமேற்கு உள் மாவட்டங்களுக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அதனால தான் அந்த மாதிரி நம்ம மென்ஷன் பண்ணிடுறோம். ஸோ திருச்சி மாவட்ட வடக்கு பகுதிகள், தஞ்சாவூர் மாவட்டத்தில் டெல்டாவிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். தஞ்சாவூர் கும்பகோணம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில், திருவாரூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களில், மயிலாடுதுறை மாவட்டத்தில் கூட ஒரு சில இடங்களில் மழை பதிவாக சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் இருக்குது. மாதிரி என்ன காட்டுதுன்னா, இரவு நேரத்தில், நள்ளிரவு நேரத்தில் வேலூர் மாவட்டத்தில், திருவண்ணாமலை மாவட்டத்தில், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தில், சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில், ஈசிஆர் ரோட்லேயும் சரி புறவழிச்சாலை பகுதிகளிலும் சரி இடியுடன் கூடிய மழைக்கான சாத்தியக்கூறுகள் உருவாகும் அப்படிங்கிற மாதிரி காட்டுது. பட் இதை நான் வந்து உறுதிப்படுத்த விரும்பலை. இன்னும் கொஞ்சம் நேரம் சென்று மழை மேகங்கள் ஒருவேளை நம்ம இப்போ பெங்களூர் மாநகர் அருகில் இருக்கு இல்லையா, ஸோ கோலார் அருகில் வந்து அதன் பிறகு வந்து நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்தில் அது நல்ல இன்டென்ஸாக ஃபார்ம் ஆகி அதன் பின்னர் அது வேலூர் மாவட்டத்தில் அதனுடைய தாக்கத்தை வெளிப்படுத்த தொடங்கினால்தான் நம்ம இந்த விஷயத்தை உறுதிப்படுத்த முடியும். அட்லீஸ்ட் திருவண்ணாமலை மாவட்டம் மற்றும் நம்முடைய வேலூர் மாவட்டம் அதிக பெனிஃபிட் அடைஞ்சாதான் நம்ம அடுத்த கட்டமாக காஞ்சிபுரம் மாவட்டத்தையோ திருவள்ளூர் மாவட்டத்தையோ சென்னை மாநகர் மற்றும் அவருடைய புறநகர் பகுதிகளையோ நம்ம எக்ஸ்பெக்டேஷனுக்குள்ளே கொண்டுட்டு வர முடியும். அது எப்படி நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். தற்காலிக சுழற்சி நிலவும் அப்படிங்கிற மாதிரி மாதிரி கன்சிடர் பண்ணி அது அங்கங்கே காட்டும் அப்படி இப்படி. பட் அது அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. அதே சமயத்தில் இந்த கணிப்பை நம்மளால் புறந்தள்ளவும் முடியாது. ஸோ அதில் சொல்லி இருக்கிறது பிரகாரம் நம்ம பார்த்தோம்னாக்கா சென்னை மாநகருக்கு இன்று மழை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் காட்டுது. பட் உண்மையிலேயே மழை வாய்ப்பு இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் வந்து காத்துருங்க. நிகழ்நேரத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். அண்ட் புதுச்சேரிக்கு அந்த மழை வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காட்டுது. இவ்வளவு தான் மாதிரி. இப்போ நேற்று கூட ஒரு நண்பர்கிட்ட பேசிட்டு இருந்தேன்னு சொன்னேன்ல, அவர் வந்து ஒரு எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் ஃபோர்காஸ்ட்னு சொல்லுவோம் இல்லையா, நீட்டிக்கப்பட்ட கால அளவிலான கணிப்புகள், அதை எடுத்துக்கொண்டு வந்து ஒரு படத்தை வச்சுட்டு அவர் வந்து சொல்லிட்டு இருந்தார். ஜிஎஃப்எஸ், இஎஃப்எஸ், இஎஃப்எஸ் கிடையாது, அது வந்து அதுவும் அவருக்கு தெரியல. ஆக்சுவலாக இதுதான் இங்கே பிரச்சனையே. ஸோ அது வந்து இருக்குது, யூரோப்பியன் மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரியான மாதிரிகள் இருக்குது. அந்த நபருக்கு, அந்த நண்பருக்கு அந்த மாதிரியான மாதிரிகள் இருப்பதே வந்து தெரியவில்லை. தவறு தவறுதலாக நிறைய விஷயங்களை வந்து பகிர்ந்து கொண்டிருக்கிறார். ஒரு பொது இடத்துல நிறைய பேர் பார்க்கக்கூடிய இடத்துல அவங்களுக்குலாம் இது இப்படி எப்படி இம்பேக்ட்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு வந்து தெரியல. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், தென்மேற்கு பருவமழை இயல்புக்கும் முன்பாகவே கேரளாவில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது நேற்றே நான் உங்க கூட பகிர்ந்து கொண்டிருந்தேன். அதில் வந்து மாற்றங்களே கிடையாது. ஏன்னா அனைத்து சாதகத்தன்மை மிக்க சூழல்களும் தான் தற்சமயம் நிலவி கொண்டிருக்கிறது. அதற்கு நீங்கள் தயாராகி கொள்ளுங்க. அண்ட் அரபிக்கடல் பகுதிகளில் சுழற்சி உருவாகவும் வாய்ப்புகள் இருக்குது. வங்கக்கடல் பகுதிகளில் சுழற்சி உருவாகும். சுழற்சி வந்து வீரியமடையாமல் வலுகுன்றிய நிலையில மத்திய வங்கக்கடல் பகுதிகளிலேயோ இல்லது நமக்கு கடலோரத்திற்கு நெருக்கத்திலேயோ இருந்ததென்றால் நமக்கு அப்போ அவ்வப்பொழுது மழை வாய்ப்புகள் இருக்கும். இப்போ இந்த மாதிரியில் கட்டத்திலேயே அந்த கடலோர பகுதிகளுக்கு மழை வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி அப்படி இல்லாமல் அது வந்து வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் போய் இருந்ததுன்னா நமக்கு வந்து வெயில் தான் அதிகமாக இருக்கும், மழை அதிகமாக இருக்காது. அதையும் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ ரெண்டுத்துக்குமே டிஃப்ரென்ஸ் இருக்குது. தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில் வடகடலோர மாவட்டங்கள் என்பதும் தமிழக உட்பகுதிகள் என்பதும் மழை மறைவு பகுதிகள் தான். அதில் உங்களுக்கு ஒரு தெளிவு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். நிகழ் நேரத்தில் இன்னொரு காணொலியை அடுத்த சில மணி நேரங்களில் நான் மீண்டும் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். அந்த காணொலியில் நமக்கு வந்து கிளியர் கட்டாக ஓரளவிற்கு ஐடியா கிடைச்சிடும். இன்று காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் மழை பதிவாக சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா இல்லையா என்பது, அதே போல் புதுச்சேரியில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறதா இல்லையா என்பதையும் அப்போ நம்ம வந்து உறுதிப்படுத்திக்கலாம். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதை வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பாசிபிலிட்டியாகவே வச்சுக்கலாம், அவ்வளோதான். இப்போதைக்கு வெயில் தான் நல்லா அடிச்சிட்டு இருக்கு பாண்டிச்சேரியில். நானும் பாண்டிச்சேரியில் தான் இருக்கிறேன். டெல்டாவிற்கும் மழை வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் அது வந்து காட்டுது வெதர் மாடல்ஸ். ஸோ இந்த ஒரு நாள்லேயே அடுத்த ஒரு பன்னெண்டு மணி நேரத்திற்குள்ளாகவே இதால் துல்லியமாக காட்ட முடியல. இதை வச்சுட்டு ஒரு மாதத்துக்கு அப்புறம் இது என்ன நடக்க போகுதுன்னு சொல்கிறதெல்லாம் வந்து சாத்தியமா அப்படிங்கிறத நீங்களே யோசித்து பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல விஷயங்களை, உண்மையான விஷயங்களை நீங்கள் நிறைய நண்பர்கள்கிட்ட பகிர்ந்து அதன் வாயிலாக அவர்களையும் நீங்கள் வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு நிலை, ஒரு நேர்மத ஒரு நேர்மறையான ஒரு சிந்தனைக்கு நீங்கள் கொண்டு வர முயற்சி செய்யுங்க. சரி, இது தொடர்பாக நம்ம பேசினா பேசிக்கிட்டே இருப்போம். இப்போ மழை அளவுகள் பட்டியலை உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழகத்தில் அதிகபட்சமாக சிவகங்கை தொண்ணூத்தைந்து மில்லிமீட்டர், மதுரை விமான நிலையம் அறுபத்தி ஏழு மில்லிமீட்டர், சிவகங்கை பிடபிள்யூடி பங்களோ இருக்கு இல்லையா, அங்கே வந்து ஐம்பத்தி ஏழு மில்லிமீட்டர், அணைப்பாளையம் கரூரில் ஐம்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், கரூர் மாவட்டம் இது அணைப்பாளையம் பகுதியில். அதே போல் வடபுதுப்பட்டு திருப்பத்தூர் மாவட்டம் நாற்பத்தி ஏழு மில்லிமீட்டர், ஆண்டிப்பட்டி தேனி மாவட்டம் நாற்பத்தி மூன்று மில்லிமீட்டர், கொடிவேரி ஈரோடு மாவட்டம் நாற்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், ஆம்பூர் திருப்பத்தூர் மாவட்டம் நாற்பத்தி ஓரு மில்லிமீட்டர், வட்டமலை கரை ஓடை திருப்பூர் மாவட்டம் முப்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், மேல ஆலத்தூர் வேலூர் மாவட்டம் முப்பத்தி நாலு மில்லிமீட்டர், பெரியகுளம் தேனி மாவட்டம் முப்பத்தி நாலு மில்லிமீட்டர், மேட்டுப்பாளையம் கோயம்புத்தூர் மாவட்டம் முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், திருப்புவனம் சிவகங்கை மாவட்டம் முப்பத்தி ஓரு மில்லிமீட்டர், வைகை அணை தேனி மாவட்டம் முப்பத்தி ஓரு மில்லிமீட்டர், சின்னக்கல்லார் கோயம்புத்தூர் மாவட்டம் முப்பத்தி ஓரு மில்லிமீட்டர், குடியாத்தம் வேலூர் மாவட்டம் முப்பது மில்லிமீட்டர், மேட்டுப்பட்டி மதுரை மாவட்டம் முப்பது மில்லிமீட்டர், பெரியநாயக்கன்பாளையம் கோயம்புத்தூர் மாவட்டம் இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், பொன்னமராவதி புதுக்கோட்டை மாவட்டம் இருபத்தி இரண்டு மில்லிமீட்டர், மானாமதுரை சிவகங்கை மாவட்டம் இருபத்தி இரண்டு மில்லிமீட்டர், திருமங்கலம் மதுரை மாவட்டம் இருபத்தி ஓரு மில்லிமீட்டர், சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் இருபது மில்லிமீட்டர், கோத்தகிரி நீலகிரி மாவட்டம் பத்தொன்பது மில்லிமீட்டர், கடம்பூர் தூத்துக்குடி மாவட்டம் பத்தொன்பது மில்லிமீட்டர், பாலமோர் கன்னியாகுமரி மாவட்டம் பதினெட்டு மில்லிமீட்டர், அழவிநாயனார் கோயில் அணை தென்காசி மாவட்டம் பதினெட்டு மில்லிமீட்டர், அமராவதி அணை திருப்பூர் மாவட்டம் பதினெட்டு மில்லிமீட்டர், தேவிமங்கலம் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் பதினேழு மில்லிமீட்டர், காரியப்பட்டி மது விருதுநகர் மாவட்டம் பதினேழு மில்லிமீட்டர், சிங்கம்புணரி சிவகங்கை மாவட்டம் பதினாறு மில்லிமீட்டர், இளையாங்குடியில் பதினாறு மில்லிமீட்டர், எமரால்டு இது நீலகிரி மாவட்ட பகுதி பதினாறு மில்லிமீட்டர், உசிலம்பட்டி, பாளையங்கோட்டை, பில்லிமலை எஸ்டேட், ஏத்தாப்பூர் இங்கே அனைத்துலேயுமே பார்த்தீங்கன்னா பதினைந்து மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்கிறது. இவை தவிர்த்து நிறைய இடங்களில் மழை பதிவாக இருக்கிறது. முழுமையான மழை அளவுகள் பட்டியலை பகிர்ந்தால் காணொலியின் நேரம் இன்னும் இன்னும் அதிகரித்து கொண்டே செல்லும். ஸோ அதனால் இதோடு நம்ம நிறுத்திப்போம். கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய சில கேள்விகளுக்கு விளக்கங்கள் வழங்குகிறேன். நேற்றைய நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர குரல் பதிவில் ராஜாராமா, திண்டுக்கல் மாவட்டம் கிழக்கு பகுதியில் தினம்தோறும் மாலையில் மழை பெய்கிறதுன்னு சொல்லியிருக்காரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. இன்றைக்குமே திண்டுக்கல் மாவட்டத்திற்கு ஒரு எட்ஜ் இருக்கு, நிச்சயமாக மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கலாம் சில இடங்களில். சதீஷ் ராக்கி, குட் மார்னிங் தம்பி, how are you now? Okay you now, thanks அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்மளுடைய உடல்நிலை தொடர்பாக தான் அவர் விசாரிக்கிறாருன்னு நினைக்கிறேன். நன்றி உங்களுடைய ஆதரவுக்கு. இஸ்ரவேல் பரமானந்தம், இமானுவேல் சார், கடந்த வருடம் தென்மேற்கு பருவமழை திருநெல்வேலி மாவட்டத்தில் அதிகமாக பெய்தது என்று சென்னை வானிலை மையம் அறிவித்தது. ஆனால் கடந்த வருடம் மேற்கு தொடர்ச்சி மலையின் அணைகள் நீர்பிடிப்பு பகுதியில் இயல்புக்கு மிக குறைவான மழை பதிவானது. வானிலை மையம் சரியாக தகவல்கள் சொல்வது மிக தக தவறாக இருக்கிறது. ஆனால் வெப்பச்சலன மழை கடந்த வருடத்தில் தூத்துக்குடி மாவட்டம் கிழக்கு திருநெல்வேலி மாவட்டம் கிழக்கு அதிகப்படியாக பெய்தது. இப்படித்தான் வானிலை அறிவிக்க வேண்டும். இந்த வருடம் தெற்கு கேரளா மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டி உள்ள இடங்களுக்கு மிக பாதிப்பு உள்ள மழை இருக்குமா சார்? இந்த வருடம் எல்னினோ வருடம், பதில் கூறுங்கள், பதில் சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆக்சுவலாக எல்னினோ கிடையாது, நியூட்ரல் தான். நம்ம வந்து நியூட்ரலில் தான் இருக்க போகிறோம் தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில். ஸோ எல்னினோவை பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஸோ நியூட்ரலில் இப்போ ரொம்ப ஃபேவரபுளான கண்டிஷன் இருக்குது. நம்மளுடைய இந்தியன் ஓஷன் டைப்போலும் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. இதில் இடையில இடையில கடல்சார் அலைவுகளினுடைய வருகையும் இருக்கும். அதனால் சுழற்சிகள் ஃபார்ம் ஆகும் போதும் மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தன்மை அதிகரிக்கும். பட் நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இந்த சோமாலி ஜெட் ஸ்ட்ரீம்னு சொல்கிறோம் இல்லையா, சோமாலியா வரைக்கும் போகக்கூடிய காற்றானது திரும்பி நம்மளுடைய இந்திய நிலப்பரப்பை வந்து அடையும். அப்போ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச பலனை மகாராஷ்டிரா மாநிலங்கள் கிராப் பண்ணிட்டு போகும். ஏன்னா மும்பை மாநகர்லலாம் ஒரு நாள்லேயே வெறும் பருவ காற்றினாலேயே அதிகப்படியான மழை பதிவான வரலாறுகள் என்பது ஏராளமாகவும் தாராளமாகவும் இருக்கிறது. அதுக்கு வந்து ஒரு சுழற்சி தான் வேணுங்கிற கட்டாயம் கூட கிடையாது. ஸோ அந்த அளவிற்கான மழை அங்கே வந்து ஒரு நாளில் பெய்யும். ஸோ அதிகபட்ச பலனை மகாராஷ்டிரா மாநிலம் பெறுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கலாம். கேரளாவும் பலனை வந்து அடையும். நீலகிரி மாவட்டம் கண்டிப்பாக வந்து பெனிஃபிட் அடைஞ்சிடும். தமிழக தென் மாவட்டங்கள் தொடர்பான விஷயங்களை நம்ம இதற்கு இன்னும் கொஞ்சம் டைம் வேணும். இப்போ உடனடியாக நான் நான் வந்து சொல்ல விரும்பல. அது இன்னும் கொஞ்சம் நல்ல விஷயமா உங்களுக்கு நான் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். இந்த ஒட்டுமொத்த சிஸ்டம் தொடர்பாகவும் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர காணொலி அதுக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நினைக்கிறேன். அதில் நம்ம வந்து நிகழ்நேரத்தில் ஆக்டிவிட்டிஸ் வந்து கம்மியான பிறகு நம்மளால் அதிக டைம் எடுத்து பேச முடியும். இப்போதைக்கு இந்த காணொலியை நான் நிறைவு பண்ணிக்கிறேன். இது தொடர்பான விஷயங்களை, குறிப்பாக தென் மாவட்ட மேற்கு பகுதிகளுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தொடர்பாக நான் அடுத்தடுத்த காணொலிகளில் நிறைய தகவல்களை உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். இந்த மாதிரியான காணொலிகள் உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக்கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செஞ்சு அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அது வரையில உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.